எனக்கும் அந்த குற்ற உணர்வு உண்டு. பெற்றோர் பட்டினியில் கிடந்து வாடிய காலத்தில் அவர்களை திரும்பி பார்ப்பதற்கு கூட எனக்கு நேரம் இல்லை. சில நிமிடங்கள் அவர்களோடு உட்கார்ந்து பேசுவதற்கு எனக்கு வாய்ப்பு இல்லை. தொடக்க காலத்திலிருந்தும் இன்றைய நாள் வரையிலும் அவர்களை பார்க்கலாம் என்று போனால் அங்கே எனக்கு முன்னால் இருநூறு பேர் கூடிவிடுகிறார்கள். வீடு முழுக்க மக்களாக இருக்கிறார்கள். என்னுடைய சிற்றன்னை உடல்நலிவால் முடங்கி கிடக்கிறார். ஊருக்கு போனேன், அவரை பார்க்கவே முடியவில்லை. என்னை சுற்றி இருநூறு பேர் இருந்து கொண்டே இருக்கிறார்கள். நான் போனால் பந்து உருளுவது போல் உருண்டு கொண்டே வருகிறார்கள். எங்கே நகர்ந்தாலும் இந்த இருநூறு பேரும் சேர்ந்து உருளுகிறார்கள். இடது பக்கம் திரும்பினாலும் இருநூறு பேர், வலது பக்கம் திரும்பினாலும் இந்த இருநூறு பேர், வீட்டுக்குள்ளே போனாலும் இந்த இருநூறு பேர், மறுபடியும் வெளியே வந்தாலும் இந்த இருநூறு பேர். என்னை சுற்றி ஒரு பந்து உருளுவது போல் உருண்டு கொண்டே இருக்கிறது கும்பல். ஆகவே குடும்பத்தில் உள்ளவர்களை பார்க்க முடியவில்லை. அதை காரணம் காட்டி இது சரி என்று நான் சொல்ல வரவில்லை. எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் உங்கள் அனைவருக்கும் நான் சொல்லுகிறேன், எத்தனை பணிகள் இருந்தாலும் வயது முதிர்ந்த பெற்றோரை கவனிக்காமல் இருக்கக்கூடாது. அந்த நேரத்தில் அவர்கள் உள்ளம் படும் பாடு, அவர்கள் தனிமையில் உணர்கிற அந்த மன அழுத்தம் மிக மிக கொடியது. உலகில் மிக மோசமான கொடுமை எது என்று என்னை கேட்டால் முதுமை என்றுதான் நான் சொல்லுவேன். பிறர் நம் மீது நடத்துகிற தாக்குதலை விட, வறுமையால் ஏற்படுகிற கொடுமையை விட, முதுமையால் நாம் சந்திக்கிற அந்த அவலம் இருக்கிறதே, அந்த தனிமை இருக்கிறதே, அதுதான் நாம் சந்திக்கிற கொடுமைகளிலேயே கொடிய கொடுமை. அந்த குற்ற உணர்விலிருந்துதான் பாலசிங்கம் அவர்கள் என் தாய்க்கு என்னால் பணிவிடை செய்ய இயலவில்லை என்ற வருத்தத்தை இங்கே பதிவு செய்தார். எனக்கு கிடைக்கிற சில நிமிடங்களில் நான் அம்மாவிடத்திலே காட்டுகிற அந்த பதிவு என்பது என்னை நான் ஆற்றுப்படுத்திக் கொள்வதற்கான ஒரு பதிவு, அவ்வளவுதான். பலமுறை நீ என்னை இங்கு அழைத்து வந்து அமர வைத்திருக்கிறாய், ஆனால் காலில் வெந்நீர் ஊற்றி ஓடிக்கொண்டே இருக்கிறாய். இங்கே வந்து தங்கிய பிறகு நீ பத்து நாளைக்கு ஒரு முறைதானே வந்து என்னை பார்க்கிறாய், எதற்கு என்னை இங்கே கொண்டு வந்து அடைத்து வைத்திருக்கிறாய் என்று என் மீது என் தாய் கடிந்து கொள்வதுண்டு. இன்றைக்கு கூட மூன்று நாட்கள் ஆகிறது, இன்றைக்கு பார்ப்பதாக சொல்லியிருந்தேன், போக முடியவில்லை. அங்கே போனால் இங்கே வருவதற்கு இன்னும் காலதாமதம் ஏற்பட்டுவிடும் என்று வீட்டுக்கே போகாமல் அலுவலகத்திலிருந்தே ஏறத்தாழ மூன்று மணி நேரம் கும்பலில் இருந்தேன். அவரிடமிருந்து என்னால் பிரிந்து அவர்களை உதறிவிட்டு என்னால் வர முடியவில்லை. பதினொன்னே முக்காலுக்கு அந்த இடத்துக்கு பன்னிரண்டு பதினொன்றரை மணிக்கு போனோம். மூன்றரை மணிக்கு தான் நாலு மணி நேரம். ஒரு நொடி கூட என்னால் தனிமையில் இருக்க முடியவில்லை. அவ்வளவு கும்பல். அவரை பார்க்க முடியவில்லை. அம்மாவே தொலைபேசியில் அழைத்து எப்போது வருவாய், எங்கே போகிறாய் என்று கேட்டார். நான் எட்டு மணிக்கு திரும்பி விடுவேன் என்று சொன்னேன். முடியாது, நள்ளிரவை தாண்டிவிடும், இன்று இரவும் பார்க்க முடியாது, நாளை காலை விமானம், நான் டெல்லிக்கு செல்ல வேண்டும். இப்படி நாம் பொது வாழ்க்கையிலே ஈடுபடுவதால் பெற்றோரை கவனிக்க முடியாமல் போகும். அதை நாம் நியாயப்படுத்த முடியாது என்பதுதான் என்னுடைய கருத்து. அதற்காக நாம் நேரத்தை ஒதுக்க வேண்டும். எப்போது நம்முடைய தாயோ தந்தையோ செயல்பட முடியாத அளவுக்கு முடங்குகிறார்களோ அப்போது நாம் பொறுப்பெடுத்துக் கொள்ள வேண்டும். நாலு பிள்ளைகள் என்றால் நாலு பிள்ளைகளும் மாறி மாறி அவர்களை பேணி பராமரிக்க வேண்டும். இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் உள்ள பிரச்சனை இது, ஒரு குடும்பத்தில் மட்டுமல்ல. இன்றைக்கு பல பேர் பெற்றோரை முதியோர் இல்லத்திலே போட்டுவிட்டு அவர் ஊர் சுற்றுகிறார்கள், உலகம் சுற்றுகிறார்கள். பணம் இருக்கிறது, மாதத்திற்கு ஒரு லட்சம் கூட நான் செலவு செய்ய தயார், முதியோர் இல்லத்திலே கொண்டு போய் அந்த முதியோர் இல்லத்திலே தள்ளுவது நியாயப்படுத்தப்படுகிறது. தவறு என்று நான் சொல்ல மாட்டேன். ஆனால் முதுமையிலே அவருடைய எதிர்பார்ப்பு என்னவாக இருக்கும் என்றால், பெற்ற பிள்ளைகள், பேர பிள்ளைகள், உற்றார் உறவினர்கள் தங்களோடு அணுக்கமாக இருக்க வேண்டும் என்பது மட்டும்தான். உண்ணுவதோ வேறு பொருளை நுகர்வதோ அவருடைய எதிர்பார்ப்பு அல்ல. சாப்பிட முடியாது, சாப்பிட விரும்பினாலும் சாப்பிட முடியாது. அவர்களுக்கு ஆறுதல் உறவினர்கள் உடன் இருக்க வேண்டும் என்பதுதான். அதை தவிர வேறு எதுவும் முதுமையிலே தேடாது. இது நாம் ஒவ்வொருவருக்கும் நாம் சந்திக்க போகிற சவால் இது. இன்றைக்கு பெற்றோரை கவனிக்காதவர்கள் பிள்ளைகளுக்கு அதை பாடமாக சொல்லுகிறார்கள். என்னவென்றால், அவனுக்கு தெரியும் அப்பாவே அம்மாவை கவனிக்கல அப்படின்னு, நாளைக்கு அவன் பெற்ற அப்பாவையும் அப்படிதான் வரும் நடத்துவான். அது ஒரு அது ஒரு பாடம் அவர்களுக்கு. தாத்தா பாட்டி இருந்த போது அப்பாவோ அம்மாவோ பெரிதாக கண்டுகொள்ளவில்லை. ஆகவே தன்னுடைய அம்மாவும் அப்பாவும் அப்படி முதுமை அடைகிற போது நாம் கண்டுகொள்ள வேண்டும் என்று அவசியம் இல்லை, அப்பாவே அப்படித்தானே இருந்தார் என்று நாம் அவர்களுக்கு படிப்பினையை தருவது போல் அது அமைந்து விடுகிறது.
முதுமையில் அல்லலுறும் உயிர்களை அப்படித்தான் ஜீவன் என்றுதான் அவர்களை நாம் சொல்ல வேண்டும். அது வெறும் உயிரினம்தான். அந்த இடத்துல அவர்கள் நமக்கு தந்தையாய் இருந்தாலும் அது ஒரு உயிர், அவ்வளவுதான். தாயாய் இருந்தாலும் அந்த நேரத்தில் அவர்கள் ஒரு உயிரினம், அவ்வளவுதான். இதை நான் பல நிகழ்வுகளில் சுட்டிக்காட்டியிருக்கிறேன். என்னை பின்பற்றக்கூடிய தோழர்களுக்கு இதை நான் வலியுறுத்தி வருகிறேன். நீங்கள் பெற்ற பிள்ளைகளை பெரிய ஆளாக வளர்க்க வேண்டும் என்பதிலே எவ்வளவு தீவிரம் காட்டுகிறீர்களோ அதை போல பெற்றோர் முதுமையடைகிற போது அவர்களை பேணி பராமரிப்பதிலும் ஒரு முனைப்பு இருக்க வேண்டும், ஒரு பொறுப்புணர்வு இருக்க வேண்டும், அதிலும் ஒரு தீவிரம் இருக்க வேண்டும். என்ன வேணாலும் பேசுவாங்க, பொருட்படுத்தக்கூடாது. அதே நிலையை நாம் எட்டப்போகிறோம் என்பதை திரும்ப திரும்ப எண்ணி பார்க்க வேண்டும்.